மோட்டார் சைக்கிளை திருடி சென்ற நபரை சுற்றி வளைத்து பிடித்த டிஎஸ்பி தனிப்படை போலீசார். வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர் ஸ்டாலின் வேளாங்கண்ணி, வயது நாற்பது. இவர் தனது மோட்டார் சைக்கிளை கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அலுவலகம் முன்பாக நிறுத்திவிட்டு வேலை பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு வந்த மர்ம நபர் மோட்டார் சைக்கிளை திருடி கொண்டு சென்றுவிட்டார். இதுகுறித்து வேடசந்தூர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. டிஎஸ்பி பவித்ரா உத்தரவின் பேரில் தனிப்படை போலீசார் பாசித் ரகுமான், பாலாஜி, நாகராஜ், பாஸ்கரன், கருணாகரன் ஆகியோர் தீவிர தேடுதல் வேட்டையில் திருச்சியில் உள்ள மரக்கடையில் தச்சு வேலை செய்து கொண்டிருந்த நபரை பிடித்து வேடசந்தூர் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். போலீஸ் விசாரணையில் மோட்டார் சைக்கிளை திருடியது வேடசந்தூர் ஆத்துமேடு இந்திரா நகரை சேர்ந்த தச்சு வேலை செய்யும் ராஜா, வயது நாற்பது என்பது தெரியவந்தது. வேடசந்தூர் சப் இன்ஸ்பெக்டர் அருண் நாராயணன் ராஜாவை கைது செய்து வழக்கு பதிந்து சிறையில் அடைத்தார். செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் வேடசந்தூர் போலீஸ் நிலையத்தில் கிடைக்கப்பெற்ற தகவல்.